ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. Sadhayam Star அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், சகல தோஷங்களையும் நீக்கும் முத்தான ஒரு 3 பரிகாரங்கள். மிகவும் எளிமையான, அனைத்து நிலையிலும் வெற்றியை தரக்கூடிய இந்த 3 பரிகாரங்களைத்தான் நாம் இன்று காண இருக்கின்றோம். அதாவது ஒருவருக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நான் சொல்கின்ற இந்த 3 பரிகாரங்களை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் நினைக்கின்ற காரியங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக நடந்தேறும். அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால் முதல் பரிகாரம், அதாவது நீங்கள் எந்த காரியத்தை நினைக்கின்றீர்களோ, உங்களுக்கு எந்த காரியம் நிறைவேற வேண்டுமோ அதற்கென்று ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், தினமும் விநாயக பெருமானை 21 முறை வலம் வந்து, தினமும் விநாயக பெருமானை 21 முறை வலம் வந்து, அதாவது விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயக பெருமானை 21 முறை சுற்றி வந்து 2 விளக்கேற்றி அந்த விநாயகரை வழிபட்டு வாருங்கள். இதே போல் தொடர்ச்சியாக 21 நாட்களும் தொடர்ச்சியாக வழிபாடு செய்து வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் உறுதியாக வெற்றியடையும். இது ஒரு மிக எளிமையான பரிகாரம். அதாவது தினமும் ஒரு 21 முறை விநாயகர் கோவிலை சுற்றி வந்து ஒரு 2 விளக்கு தீபமேற்றி 21 நாள் தொடர்ச்சியாக செய்து வர நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றியடையும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால், ஒருவருக்கு வருமானமே இல்லாத சூழ்நிலை நிறைய நபர்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் தினமும் காலையில் எழுந்த உடனேயே ஒரு சொம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து அதில் உங்களுடைய முகத்தை பார்த்து மகாலட்சுமியுடைய ஸ்லோகங்களை 21 முறை சொல்லி அந்த தண்ணீரை எடுத்து பருகி வாருங்கள். தொடர்ச்சியாக 21 முறை செய்யுங்கள், அல்லது தொடர்ச்சியாகவே நீங்கள் எப்பொழுதுமே இந்த விஷயத்தை செய்து கொண்டு வரலாம். இப்படி செய்து கொண்டு வருகின்ற பொழுது தன ரீதியான வகையில் உயர்வுகள் கிடைப்பதை உங்களால் அறிய முடியும். அடுத்ததாக மூன்றாவது பரிகாரம். இது 12 லக்னத்திற்கும் எடுத்துக்கொள்ளலாம். மேஷ லக்னத்தை பொறுத்தவரையில் மேஷ லக்னக்காரர்கள் பாத யாத்திரை செல்பவர்களுக்கு லட்டு தானம் கொடுங்கள். மேஷ லக்னக்காரர்கள் பாத யாத்திரை செல்பவர்களுக்கு லட்டு தானம் கொடுங்கள். அதே போல ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையில் ரிஷப லக்னக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், பொதுவாக இந்த கர்ம காரியம் செய்பவர்களுக்கு, கர்ம காரியம் செய்கின்ற நபர்களுக்கு எள்ளுருண்டை தானம், எள்ளுருண்டை தானத்தை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். அல்லது கர்மகாரியம் செய்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தனரீதியான வகையில் உயர்வுகள் கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் மிதுன லக்னக்காரர்கள். மிதுன லக்னக்காரர்கள் கோவில்களில் இருக்கின்ற கழிப்பறைக்கு ஏதேனும் ஒரு உதவி, அந்த கழிப்பறையை சீரமைப்பதற்கான பணத்தை கொடுக்கலாம், அல்லது அதற்கு தேவையான பொருட்களை, அந்த கழிப்பறைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இப்படியும் செய்யலாம். அதே போல அந்த கோவிலில் வேலை பார்க்கின்ற நபர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய காரியங்கள் நிறைவேறும். அதே போல கடக லக்னத்தை பொறுத்தவரையில், கடக லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நோயாளிகளுக்கு எப்பொழுதுமே உதவிகள் செய்து வர வேண்டும். அரசு மருத்துவமனைக்கு சென்று அங்கே சிகிச்சையில் இருக்கின்ற நோயாளிகளுக்கு ஏதேனும் ஒரு உதவிகளை, அவர்களுக்கு தேவையான புரூட் சார்ந்த விஷயங்கள் இவற்றை செய்து வாருங்கள். கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதே போல சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையில் சிம்ம லக்னக்காரர்கள் எப்பொழுதுமே ஏழை குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு உதவிகளை செய்து கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். முக்கியமாக இந்த தூய்மை தொழில் செய்பவர்கள், கழிப்பறை சுத்தம் செய்பவருடைய குழந்தைகளுக்கு நீங்கள் உதவிகள் செய்கின்ற பொழுது பரிபூர்ணமான யோகம் என்பது கிடைக்கும். அடுத்ததாக கன்னியா லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் கன்னியா லக்னக்காரர்கள் ஏதேனும் ஒரு இறைவனை வழிபட்டு அந்த இறைவனுக்கு ஏதேனும் ஒரு அபிஷேகம் அர்ச்சனை செய்து அந்த சுவாமிக்கு உண்டான நெய்வேத்திய பொருளை, அந்த சுவாமிக்கு ஏதேனும் ஒரு நெய்வேத்திய பொருள் படைத்து அதை கோவிலுக்கு வெளியே இருக்கின்ற நபர்களுக்கு தானமாக கொடுத்து வாருங்கள். அதனுடைய ஒரு ஸ்வீட் வைத்து தானம் கொடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா காரியங்களும் வெற்றியடையும். அதே போல துலா லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் துலா லக்னக்காரர்களும் பாத யாத்திரை செல்பவர்களுக்கு உதவிகள் செய்யலாம். அதாவது பாத யாத்திரை செல்பவர்களுக்கு உணவு, அதே போல பாசிப்பயிறு உருண்டை, இது போன்ற உணவுகளை தொடர்ச்சியாக தானம் செய்து வருகின்ற பொழுது அவர்களுக்கும் அவர்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றியடையும். அடுத்தபடியாக விருச்சிக லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அனுதினமும் யாரேனும் 2 நபர்களுக்கு மதிய உணவு வாங்கி கொடுத்தாலே அவர் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக வெற்றி பெறும். அடுத்ததாக சிம்ம லக்னக்காரர்கள். சிம்ம லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் பொதுவாகவே ஏழை குழந்தைகளுக்கு நிறைய உதவிகளை செய்து வாருங்கள். அதே போல தந்தை வயதில் இருக்கின்ற நபர்களுக்கு உங்களால் முடிந்த ஏதேனும் கோதுமை உணவை தானம் செய்து வாருங்கள். கண்டிப்பாக வெற்றி என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் மகர லக்னம். மகர லக்னத்தை பொறுத்தவரையில் மகர லக்னக்காரர்கள் நோயாளிகளுக்கு உதவி செய்து வாருங்கள். ஏதேனும் ஒரு உதவி, அவர்களுக்கு தேவையான புரூட்ஸ் வாங்கி கொடுப்பது, இது போன்ற நோயாளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்து வாருங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அடுத்தபடியாக கும்பலக்னக்காரர்கள். கும்பலக்னக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் எப்பொழுதும் ஆடை தானம் செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய உயர்வை கொடுக்கும். ஆடை தானம் செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக வெற்றி என்பது கைகூடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் ஏழை எளியவர்களுக்கு ஆடை தானம் செய்து வாருங்கள், வெற்றி என்பது கிடைக்கும். அதே போல மீனலக்கணத்தை பொறுத்தவரையில் மீனலக்கணக்காரர்கள் எப்பொழுதுமே தக்காளி சாதம் தானம் செய்து வாருங்கள். ஏழை எளியவர்களுக்கு தக்காளி தானம் செய்து வாருங்கள், கண்டிப்பாக வெற்றி என்பது கிடைக்கும். மேலும் சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையில் சிம்ம லக்னக்காரர்களும் செவ்வாய்க்கிழமை நாளில் ஆடை தானம் செய்வதும் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்தாலும் ஆடை தானத்தை செவ்வாய்க்கிழமை நாளில் செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக வெற்றி என்பது கிடைக்கும். இப்படி 12 லக்னக்காரர்களும் நான் சொன்ன தானத்தையும் அதே போல முதலில் சொன்ன 2 பரிகாரங்கள், அந்த விநாயகருக்கு உண்டான பரிகாரத்தையும் அதே போல காலையில் எழுந்து அந்த மகாலட்சுமி வழிபாட்டையும் செய்து வாருங்கள். வாழ்வில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது உடனடியாக கிடைக்கும். இந்த பரிகாரங்கள் வெற்றி பெற்ற பரிகாரங்கள். ஆகவே அனைவரும் இதை செய்து வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.